சுவாமியே சுவாமியே. உண்ணாம்படி தோட்டத்திலே பூ பறிக்கும் ஐயப்பா, பூ பறிக்க நானும் வரேன் சேர்த்து கொள்ளப்பா, பூமாலைய நான் சாத்திடவே ஏற்றுக்கொள்ளப்பா. ஒன்னாம்படி தோட்டத்திலே பூ பறிக்கும் ஐயப்பா, பூ பறிக்க நானும் வரேன் சேர்த்து கொள்ளப்பா, பூமாலைய நான் சாத்திடவே ஏற்றுக்கொள்ளப்பா. பூலோகம் நந்தவனம் ஐயன் பவனி வரணும், லோகம் நந்தவனம் ஐயன் பவனி வரணும், நாளும் அருளை தரணும் நாம் அதை பெறணும். பூலோகம் நந்தவனம் ஐயன் பவனி வரணும், நாளும் அருளை தரணும் நாம் அதை பெறணும். உண்ணாம்படி தோட்டத்திலே பூ பறிக்கும் ஐயப்பா, பூ பறிக்க நானும் வரேன் சேர்த்து கொள்ளப்பா, பூமாலைய நான் சாத்திடவே ஏற்றுக்கொள்ளப்பா. தானத்திலே சிறந்ததொன்று ஒன்று அன்னதானம், மன நிம்மதியை நான் பெறவே உந்தன் சன்னிதானம். தானத்திலே சிறந்ததொன்று ஒன்று அன்னதானம், மன நிம்மதியை நான் பெறவே உந்தன் சன்னிதானம். வேண்டுகிறேன் தந்திடி நீ என்றுமே நிதானம், வேண்டுகிறேன் தந்திடி நீ என்றுமே நிதானம், வாழ்க்கையிலே என்றும் எனக்கு ஐயனே காணம். பொன்னாம்படி தோட்டத்திலே பூ பறிக்கும் ஐயப்பா, பூ பறிக்க நானும் வரேன் சேர்த்து கொள்ளப்பா, பூமாலைய நான் சாத்திடவே ஏற்றுக்கொள்ளப்பா. கண்ணன் குரலில் நாதங்களே ஆகும் வேணுகானம், மணிகண்டன் அவன் லீலைகளும் மனக்கிரையில் ஆடும். கண்ணன் குரலில் நாதங்களே ஆகும் வேணுகானம், மணிகண்டன் அவன் லீலைகளும் மனக்கிரையில் ஆடும். வாவருக்கு தோழனந்த சபரிமலை வாழும், வாவருக்கு தோழனந்த சபரிமலை வாழும், பக்தர்களின் துயர் துடைக்கும் மனிதநேசனாகும். ஒன்னாம்படி தோட்டத்திலே பூ பறிக்கும் ஐயப்பா, பூ பறிக்க நானும் வரேன் சேர்த்து கொள்ளப்பா, பூமாலைய நான் சாத்திடவே ஏற்றுக்கொள்ளப்பா.